Kalakathin வணக்கங்கள். இப்போது பெரிய பிரச்சனையாக நம்முடைய நாட்டில் ஓடிக்கொண்டிருப்பது தேர்தல் பத்திரம், உச்ச நீதிமன்றம் தடை செய்த அந்த செயல், இன்னொன்று விவசாயிகள் போராட்டம். மிகப்பெரிய அளவில் விவசாயிகள் ஒன்று கூடி போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒன்றிய அரசின் எதிர்வினையால் 2 விவசாயிகள் சாவை தழுவியிருக்கின்றார்கள். இன்று ஞாயிற்றுக்கிழமை பேச்சுவார்த்தை நடக்கவிருக்கின்றது. ஒருவேளை இதில் தோல்வியடைந்தால் இந்த போராட்டமானது இன்னும் தீவிரமாக்கப்படும் என்று விவசாயிகள் பக்கத்திலிருந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்திய நாட்டில் எந்த விதமான உரிமை போராட்டம் மக்கள் நடத்தினாலும் அது அந்நிய கைக்கூலிகளின் தூண்டுதலால் நடத்தப்படுகின்றது, இல்லது எதிர்க்கட்சிகள் தூண்டிவிட்டு இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றெல்லாம் குறை சொல்லி எதிர்க்கட்சிகளையும் இந்த நாட்டு மக்களையும் இழிவுபடுத்தி கொண்டிருக்கின்றது ஆளுகின்ற பாஜக அரசு. எந்த போராட்டத்தை நீங்கள் பாருங்கள், எதிர்க்கட்சிகளால் வைக்கப்படுகின்ற விமர்சனங்கள், எதிர்க்கட்சிகளால் நடத்தப்படுகின்ற போராட்டங்கள் அனைத்துமே அந்நிய கைக்கூலிகளின் தூண்டுதலால் இந்த நாட்டில் உருவாக்கப்படுகின்றன. இந்த நாட்டின் வளர்ச்சியை தடுப்பதற்காக அந்நிய நாடுகளோடு சேர்ந்து இந்தியாவில் இருக்கின்ற எதிர்க்கட்சிகள் விலை போய் நம் நாட்டை அந்நிய நாட்டிற்கு காட்டிக் கொடுக்கின்றன என்று இவர்கள் அடிக்கடி சொல்லிக்கொண்டே மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது குறைந்தபட்ச விலை, அதாவது தன்னுடைய தானியங்களுக்கு உணவு விவசாயிகள் குறைந்தபட்ச மதிப்பு விலை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று பல வருடங்களாக அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள், போராடி கொண்டிருக்கின்றார்கள். 2014 தேர்தலின் போது சுவாமிநாதன் அறிக்கை, அதாவது அந்த அறிக்கையின் வழியாக என்ன சொல்லப்பட்டிருக்கின்றதோ அதை அந்த மக்களுக்கு செய்வோம் என்று உறுதியளித்திருந்தார்கள். ஆனால் அதற்கு 2014 2019 ஆன பிறகும் இன்று 10 வருடங்கள் நிறைவடையும் இந்த சூழ்நிலையிலும் எதையும் அவர்கள் செய்யவில்லை என்பதுதான் உண்மை. 2019 அந்த காலகட்டத்தில் நடத்தப்பட்ட இந்த போராட்டமானது பல உயிர்களை பறிகொடுத்தது.
பல விவசாயிகள் தங்களுடைய இன்னுயிரை இந்த போராட்டத்தில் இழந்தனர். பலர் கைது செய்யப்பட்டனர். பலர் மீது வழக்குகள் தொடரப்பட்டன. இப்படியெல்லாம் இருந்த அந்த சூழ்நிலையில் பேச்சுவார்த்தையில் இவர்கள் மீதான வழக்குகள், குறைந்தபட்ச விலை, அதாவது பொருட்களுக்கான குறைந்தபட்ச விலை, அந்த இப்படிப்பட்ட எல்லாவற்றையும் செய்வோம் என்று உறுதியளித்து போராட்டமானது கடந்த முறை பின்வாங்கப்பட்டது. ஆனால் அதற்கு பிறகு கூட இவர்கள் எதையும் செய்யவில்லை என்பதுதான் உண்மை. ஆனால் அந்த வேளாண் சட்டங்களை மட்டும் அவர்கள் நிறுத்தி வைத்தார்கள். போராட்டம் தீவிரமடைந்தது. இவர்களால் தடுக்க முடியாத சூழ்நிலை வந்தபோது அந்த சட்டத்தை தேர்தலுக்காக நிறுத்தி வைத்தார்கள். இன்றும் அது நீக்கப்படவில்லை என்பது ஒரு உண்மை. எப்போது வேண்டுமானாலும் அந்த சட்டம் இன்னும் இவர்களால் கொண்டு வரப்படலாம். மூன்றாவது முறை இவர்கள் தேர்தல் வெற்றி பெற்றால் நிச்சயமாக அந்த மசோதா கொண்டு வரப்படும். விவசாயிகளை ஒரு பொருட்டாகவே இவர்கள் நினைக்க மாட்டார்கள். காரணம், அவர்களுடைய சோசியல் மீடியா அக்கௌண்டுகளில் அவர்கள் வெளியிடுகின்ற செய்திகளெல்லாம் விவசாயிகள் அந்நிய கைக்கூலிகள், எதிர்க்கட்சிகளின் துணையோடு இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள் என்றெல்லாம் சொல்லி இவர்கள் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இது இப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இன்னொன்று, தேர்தல் பத்திரங்களை உச்சநீதிமன்றம் தடை செய்திருக்கின்றது. இனி தேர்தல் பத்திரங்கள் மூலமாக எந்த கட்சிக்கும் காசு வாங்க முடியாது என்ற ஒரு சட்டத்தை, ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கின்றது. இதற்கு முன்னால் வழங்கப்பட்ட தேர்தல் பத்திரங்கள் சார்ந்த ஒட்டுமொத்த விவரத்தையும் செய்திகளையும் யார் கொடுத்தார்கள், யாருக்கு கொடுத்தார்கள், எவ்வளவு கொடுத்தார்கள் என்பதை பற்றிய எல்லா செய்திகளையும் தேர்தல் கமிஷனுக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். மார்ச் 6ஆம் தேதிக்குள்ளால் கொடுக்க வேண்டும் என்றும், ஏப்ரல் 14ற்குள்ளால் அதற்கான முழு விவரங்களையும் தேர்தல் கமிஷன் வெளியிட வேண்டும் என்றும் சொல்லியிருக்கின்றார்கள். இனி தேர்தல் கமிஷன் இது போன்ற எந்த விதமான தேர்தல் பத்திரங்கள் வழியாக வருகின்ற தகவல்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்றும் உறுதியாக சொல்லியிருக்கின்றார்கள். இதற்கு பிறகு இவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், மாட்டிக்கொண்ட, அதாவது மிக தெரியும், அதாவது யாருக்கு நாம் காசு கொடுக்கிறோமோ அது தெரியக்கூடாது, யார் கொடுக்கிறார்கள் என்று தெரியக்கூடாது, எத்தனை காசு கொடுக்கிறார் என்று தெரியக்கூடாது, இது எல்லாம் ரகசியமாக இருக்க வேண்டும். கட்சிக்கு கொடுக்கப்படுகின்ற நிதி மக்கள் தேவை அறியப்பட வேண்டிய உரிமை அவர்களுக்கு இல்லை என்றெல்லாம் சொல்லி சட்டத்தை மாற்றி இவர்கள் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது ஊழலை ஒரு சட்ட வடிவில் கொண்டு வந்து இவர்கள் ஊழல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. பல ஆயிரம் கோடிகள், இப்படி பல லட்சம் கோடிகளை இவர்கள் இந்த நாட்டு மக்களிடமிருந்து திருடி இருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இது யாருக்கு கொடுக்கப்பட்டது, எவ்வளவு கொடுக்கப்பட்டது, எந்த காலத்தில் கொடுக்கப்பட்டது என்பது வெளிவந்தால் நமக்கு புரிந்துவிடும் யாருக்காக இவர்கள் கொடுத்தார்கள், அதனால் அவர்கள் அடைந்த பின் பலன்கள் என்ன என்பது இந்திய மக்களுக்கு புரிந்துவிடும் என்று இன்று அவர்கள் பயப்படுகிறார்கள். அந்த பயம் இன்று அவர்களை என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் காங்கிரஸ் கட்சியின் அக்கௌண்டுகளை இவர்கள் சீஸ் செய்தார்கள். பிறகு அது ஒரு பெரிய பிரச்சனையாக வலுக்கும் என்று தோன்றிய பிறகு அதை மாற்றி இருக்கின்றார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் தெரியவில்லை. என்றாலும் 120 கோடி அவர்களுடைய அக்கௌண்டிலிருந்து எடுக்க முடியாத அளவுக்கு சீஸ் செய்து வைத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. என்ன நினைக்கின்றார்கள் இந்த ஆட்சியாளர்கள்? அதிகார போதை, அகங்காரம் இவையெல்லாம் இவர்கள் தலையின் மேல் ஏறி ராமர் கோயில் கட்டிவிட்ட ஒரே காரணத்தால் மக்கள் இவர்களை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்புகிறார்கள். அந்த ஒரு நம்பிக்கைதான் இன்று இவர்கள் சர்வாதிகாரத்தை நோக்கி நம்முடைய நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லத் தோன்றுகிறது. மதம் ஒரு மனிதனை மனிதனாக்கி சக மனிதர்களோடு சரியான முறையில் ஒரு மனிதன் வாழ வேண்டும், மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும், தானும் மகிழ்ச்சியடைந்து பிறரையும் மகிழ்வித்து வாழ வேண்டும், தன்னுடைய ஆத்மாவை தூய்மையாக இறைவனுக்கு ஒப்படைக்கும் இடத்தில் இருக்க வேண்டிய செயல்களைத்தான் ஒரு மதம் செய்ய வேண்டும். ஆனால் இன்று மதமானது ஒரு கேவலமான அரசியல் வியாபார சரக்காக மாறியிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ராமனை ஒரு வியாபார சரக்காக மாற்றி அவர்கள் மிக பெரிய அளவில் திட்டங்கள் தீட்டி அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு இதயத்தில் இருக்க வேண்டிய கடவுளின் எண்ணங்கள், சிந்தனைகள், கடவுளின் செயல்கள், நம்முடைய கடவுளின் செயல்கள் தான் வெளியாக வர வேண்டும். அந்த கடவுள் செயல் என்பது அன்பு, அதை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஆனால் அந்த அன்பு இல்லாமல் பிற ஆலயங்களை உடைத்தும் பிற மசூதிகளை இடித்தும் அதற்கு அடியில் தங்கள் கடவுளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு வியப்பாக இருக்கின்றது. தூணிலும் துரும்பிலும் இருக்கின்ற காண முடியாத கடவுள் தூணிலும் துரும்பிலும் எல்லா இடங்களிலும் இருக்கிறார் என்று நம்புகின்றோம். அதுதான் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களிடம் இன்றும் இருக்கின்றது. அவர் எப்படி இருப்பார் என்று தெரியாது, அவருடைய உருவம் என்ன என்று யாருக்கும் தெரியாது, அவருடைய பெயர் என்ன என்று யாருக்கும் தெரியாது, அவர் எந்த மதத்தை சார்ந்தவரும் அல்ல என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் தெரிந்தாலும் இன்றும் அடுத்தவர்களின் ஆலயங்களுக்கு அடியிலும் மசூதிகளுக்கு அடியிலும் தங்களுடைய கடவுள்களை தேடிக்கொண்டு அலைகிறார்கள். அதற்கு ஒரு அரசியல் கட்சி, பாஜக என்னும் அரசியல் கட்சி துணை போகின்றது என்பது ஒரு வெட்கக்கேடான செயல், கேலிக்குத்தான செயல். இந்த நாட்டை பிளவுபடுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு செயலை செய்து கொண்டிருக்கின்றது. பெரும்பான்மை மக்களை ஒன்றிணைக்க சிறுபான்மை மக்கள் மீது தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தாக்குதல்கள் நடத்த தூண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். எத்தனை பிரச்சனைகள், வேலைவாய்ப்பின்மை, விலையேற்றம், விவசாயிகள் போராட்டம், தேர்தல் பத்திர வழக்குகள், இப்படி எத்தனையோ இருக்கின்றது, எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கின்றது. PMKR நிதி, அதுகூட எத்தனையோ பல ஆயிரம் கோடிகள். அந்த PMKR அதில் காசு அளிப்பதற்கு பொதுத்துறை அரசு சார்ந்த எந்த நிறுவனங்களிடமிருந்தும் அதில் காசு பெற்றுக்கொள்ளக்கூடாது என்று சட்டமே வைத்திருக்கின்றார்கள். ஆனால் 54 பொதுத்துறை நிறுவனங்களிடமிருந்து பல ஆயிரம் கோடிகளை வாங்கியிருக்கின்றார்கள். மக்களிடமிருந்து வாங்கியிருக்கின்றார்கள், கார்ப்பரேட்டுகளிடமிருந்து வாங்கியிருக்கின்றார்கள். ஆனால் அதை பற்றிய கணக்குகள் கேட்கும் உரிமை ஜனநாயகத்தில் மக்களுக்கு இல்லை. PM பிரதமர் என்ற பெயரில் ஒரு பாதுகாப்பு கருதி, நாட்டின் பாதுகாப்பு, மக்களின் பாதுகாப்பு கருதி துவங்கப்பட்ட ஒரு நிதி, அது தனியாரும் இல்லை என்று சொல்கின்றார்கள், அரசாங்கமும் இல்லை என்று ஒரு கதைகளை சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். கணக்கு காட்ட வேண்டாம், அதில் யார் கொடுத்தார்கள், எத்தனை கொடுத்தார்கள், எதற்காக கொடுத்தார்கள், எங்கு செலவு செய்தோம், எந்த கணக்கும் காட்டக்கூடாது. என்ன வெளிப்படைத்தன்மை இருக்குது, என்ன உண்மை இருக்கின்றது? இவர்கள் எதை மறைக்க, ஏன் இப்படி மறைக்கின்றார்கள்? ஒரு சாதாரண இளைஞன், படிக்காத இளைஞனுக்கும் புரியும். ஒருவன் ஒரு கணக்கை சொல்ல முடியவில்லை என்றால் அவன் திருடுகிறான் என்று பொருள், அவன் கொள்ளையடிக்கிறான் என்று பொருள், அவன் ஊழல் செய்கிறான் என்றுதான் அர்த்தம் அதில். ஆனால் இந்த ஊழல்களை எல்லாம் ராமன், அயோத்தி, மதம், பாகிஸ்தான், சீனா என்று சொல்லிக்கொண்டு இவர்கள் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள், திரையை போட்டு ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சிறிது நாளில் தேர்தல் நாட்கள் நமக்கு அறிவிக்கப்படும். அதற்கு பின்னால் இந்திய மக்களுக்கு மிகப்பெரிய பணி காத்திருக்கின்றது. ஓட்டுரிமை உள்ள அனைவருக்கும், அது மாணவனானாலும் சரி, இளைஞனானாலும் சரி, முதியவர்களானாலும் சரி, இந்த நாட்டை காக்கின்ற ஒரு வாய்ப்பை உங்களுக்கு தேர்தல் உங்களுக்கு தந்திருக்கின்றது. 2047க்கு பிறகு ஒரு சுதந்திர போராட்டம் நம்முடைய நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்றது. ஜனநாயகத்திற்கும் சர்வாதிகாரத்திற்கும் இடையில் நடக்கின்ற போர், அன்புக்கும் வெறுப்புக்கும் இடையில் நடக்கின்ற போர். இந்த போரில் வெறுப்பை விளைவிக்கின்றவர்கள் ஒரு பக்கத்தில் இருக்கின்றார்கள். அன்பை விளைவிக்கும் மக்கள் ஒன்று சேர வேண்டும். ஒன்று சேர்ந்து சரியான பாதையை இந்த நாட்டிற்கு காட்ட நல்ல சரியான தலைவர்களை தேர்ந்தெடுங்கள். வெறுப்பை விளைவிக்கின்றவர்கள், வெறுப்பின் வழியாக அரசியல் லாபத்தை தேடுகின்றவர்களை கண்டறிந்து அவர்களை இந்த சமூகத்திற்கு முன்னால் நின்று மாற்றி நிறுத்துங்கள். நம்முடைய நாடு முன்னேறட்டும், மக்கள் அமைதியாக இருக்கட்டும், நம்முடைய நாடு சரியான வளர்ச்சியை நோக்கி முன்னேறட்டும். சரியான பசி பட்டினி இவற்றிலிருந்து நம்முடைய மக்களை மீட்க, நமக்காக உணவு தானியங்களை உருவாக்குகின்ற விவசாயிகள் வாழ்வதற்கு இப்படி பல பிரச்சனைகள் இருக்கின்றன. இவற்றிலிருந்து நம்முடைய நாட்டை மீட்டு நம்முடைய மக்களை பாதுகாக்க, அண்டை நாடுகளோடு இருக்கும் உறவுகளை வலுப்படுத்த நல்ல தலைவர்கள் உருவாக்குவோம். நல்ல நாட்டை உருவாக்க நல்ல தலைவர்களை உருவாக்கும் வாய்ப்பு, ஆயுதம் உங்கள் கையில் தரப்பட்டிருக்கின்றது. அந்த ஆயுதத்தை சரியாக பயன்படுத்தி நம்முடைய நாட்டை நாம் பாதுகாக்க உறுதிமொழி எடுப்போம். நம்முடைய நாட்டை பாதுகாப்போம்.